ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிக்கன் வறுவலை பாருங்களேன், பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு பார்த்தோன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். மசாலான்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக சேர்க்கணும்னு அவசியமே கிடையாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். நீங்கள் இனிமேல் சிக்கன் வறுவல் பண்ணால் இந்த மாதிரி ஒரு தடவை மட்டும் செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்க குழந்தைங்கள இருந்து எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நம்ம சிம்பிளாக இருந்தாலும் டேஸ்ட்டு சூப்பராக அதிகமாக மசாலா எதுவும் சேர்க்காம சிக்கன் வறுவல் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. இன்றைக்கி கேரளா சமையலில் சிக்கன் வறுவல் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த சிக்கன் வறுவல் பண்ணுறதுக்கு ரெண்டு கிலோ சிக்கனை நல்லா கழுவிட்டு தண்ணி துளி கூட இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்துன்னு வந்திருக்கேன். இப்போ இந்த வடிகட்டி எடுத்துன்னு வந்த சிக்கனில் நாலு டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு அனுசரித்து மிளகாத்தூள் சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே நாலு டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா எடுத்திருக்கேன். இப்போ சிக்கன் மசாலா உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சிக்கன் மசாலா சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே நான் மூணு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்து கொடுத்துக்கோங்க. உப்பு சேர்த்து கொடுத்துட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை பாதியாக கட் பண்ணிவிட்டு விதையை நீக்கிட்டே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு சேர்த்துக்கோங்க. பிழிஞ்சு சேர்த்து கொடுத்துட்டு கை வச்சு நல்லா மசாலாவோட சிக்கனை நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு நான் ரெண்டு கிலோ எடுக்கிறதுனால இந்த அளவுக்கு சொல்கிறேன். நீங்கள் ஒரு கிலோ எடுக்கிற மாதிரியா இருந்தால் நான் சொன்ன அளவுகளில் பாதி எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா மசாலாவோட சிக்கனை நல்லா கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு அரை மணி நேரத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. மசாலாவில் நல்லா ஊறி வரும். சிக்கன் சாப்பிடும்போது அந்தளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். மாற்றி வச்சுக்கோங்க. இந்த மசாலா ரெடி பண்ணுறதுக்கு இப்போ ஒரு மிக்சர் எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி அஞ்சாறு பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தை அந்த மிக்சருக்குள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகு எடுத்து வச்சுருக்கேன். மிளகையும் சேர்த்து கொடுத்துக்கோங்க. மிளகை சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. நான் சிக்கனில் சே சேர்க்கறதுக்கு மறந்துட்டேன். நான் அரைச்சி அரைச்சி எடுத்து வச்சேன், நான் சிக்கனில் சேர்க்க மறந்துட்டேன். அதனால் மசாலா கூட சேர்த்துக்கிறேன். சிக்கன் மேக்னேட் செய்யும் போதே சிக்கன்லேயே ஊற வச்சுட்டா இன்னும் நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி நல்லா பேஸ்ட்டு பார்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்சி எடுத்த மசாலா இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ மிக்சி மூடி போட்டு மூடி மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ சிக்கன் வறுவல் பண்ணுறதுக்கு இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். நீங்கள் எப்பயுமே சிக்கன் வறுவல் பண்ணும்போது இது மாதிரி நல்லா அடிகனமான பாத்திரம் வச்சிங்கன்னா சிக்கன் நல்லா சாஃப்டாக நல்லா வெந்து வரும். சாப்பிட்றதுக்கும் அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். பாத்திரம் அடுப்பில் வச்சு பாத்திரம் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஏழு காஞ்ச மிளகாவை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ காஞ்ச மிளகாவை சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு எண்ணெயிலேயே சேர்த்து காஞ்ச மிளகாவை சேர்த்து ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா கலர் மாறுற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி காஞ்ச மிளகா வறுத்து சிக்கனோட சேர்க்கும் போது இதோட வாசனை அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் காரத்துக்கு அனுசரித்து காஞ்ச மிளகா எடுத்துக்கோங்க. எடுத்து வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, காஞ்ச மிளகா நல்லா வறுந்து கலர் மாதிரி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ எண்ணெயை வடிகட்டிட்டு காஞ்ச மிளகாவை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க.
காஞ்ச மிளகா மாற்றி கொடுத்துட்டு நம்ம மிக்சியில் மசாலா அரைச்சி வச்சோம்ல, ஆ மசாலாவை இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. மசாலா சேர்த்து கொடுத்துட்டு ஒரு பத்து நிமிஷம் பச்சை வாடை போகிற வரைக்கும் எண்ணெயிலேயே வதக்கிக்கோங்க. பாருங்க, நம்ம சேர்த்த மசாலாவோட பச்சை வாடையெல்லாம் போய் எந்த அளவுக்கு நல்லா பெருஞ்சிருக்கும், நல்லா வதங்கி நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ரெண்டு கொத்து கருவேப்பிலையை உருவிட்டு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே நம்ம மசாலா தேய்ச்சி வச்சிருக்கோம்ல சிக்கனை உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சிக்கனை சேர்த்து கொடுத்துட்டு மசாலாவோட இந்த மாதிரி கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்கணும் அவசியம் கிடையாது. சிக்கன்லேருந்தே தண்ணி நல்லா இறங்கி வரும். மூடி போட்டு மூடி இடையில இடையில நல்லா திறந்து கொடுத்து சிக்கனை நல்லா கிண்டி கொடுத்து வேக விடுங்க. இப்போ பாருங்க, நம்ம சிக்கனை வேக வச்சு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, நம்ம சிக்கனை சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்கவே இல்லை. ஆனால் சிக்கன்லேருந்து எந்த அளவுக்கு நல்லா தண்ணி இறங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. அடுப்பை இதுக்கப்புறம் லோ ஃபீல்ல வச்சுக்கோங்க. நல்லா கிண்டி கொடுத்துட்டு திரும்பவும் மூடி போட்டு மூடி அடுப்பை லோ ஃபீல்ல வச்சு சிக்கன் நல்லா சாஃப்டாக ட்ரையாக வேகிற வரைக்கும் வேக விடுங்க. இப்போ பாருங்க, சிக்கன் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து எந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆகி வந்திருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு லாஸ்ட்டாக நம்ம வறுத்து வச்சோம் பார்த்தீங்களா காஞ்ச மிளகாய் போல் சேர்த்து கொடுத்துக்கோங்க. காஞ்ச மிளகாய் சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு கைப்பிடி அளவு நல்லா மல்லித்தழையை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்து இறக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளோட சிக்கன் வறுவல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் சிக்கன் வாங்கினா இந்த மாதிரி ஒருவோட சிக்கன் வறுவல் பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க குழந்தைங்கள பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக கொடுக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.